வணக்கம். உங்களோட வாழ்க்கையில நீங்க உண்மையா இருந்தா ஏமாத்தப்படுவீங்க, நேர்மையா இருந்தா எல்லாத்தையும் இழந்துருவீங்க, கண்ணியத்தோட பழகினா காயப்படுத்தப்படுவீங்க, நியாயம் பேசினா அவமதிக்கப்படுவீங்க, உதவி செஞ்சீங்க அப்படின்னா கடைசியில பழிய நீங்களே ஏத்துக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு கூட நீங்க தள்ளப்படலாம். இதுதான் இன்னைக்கு இருக்கிற வாழ்க்கையில நிறைய பேரோட லைஃப்ல நடந்துகிட்டு இருக்கக்கூடிய எழுதப்படாத ஒரு உண்மை அப்படின்னா இதுதாங்க. உங்க வாழ்க்கையில இப்படி ஏதாவது ஒரு சம்பவத்தை நீங்க அனுபவிச்சிருக்கீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அதுவும் இங்க நிறைய பேரோட வாழ்க்கையில யாரு உதவி பண்ணுனாங்களோ அவங்க காலையே வாரி விடுற மனுஷங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. உங்க வாழ்க்கையில யாராவது அந்த மாதிரி உங்க காலை வாரி விட்டுருக்காங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. சோ இவங்க எல்லாத்தையும் எப்படிங்க நம்ம சமாளிக்கணும் அப்படின்னா ஒரே ஒரு சின்ன மௌனத்தோட அந்த இடத்தை விட்டு நகர்ந்து போங்க. இதை விட மிகப்பெரிய செருப்படி அவங்களுக்கு வேற எதுவும் கிடைக்காது அப்படிங்கிறது தான் உண்மை. இது உண்மை அப்படின்னு நீங்க உணர்ந்தீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.